வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர் நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் எவ்வளோ பேர் வேணா இருப்பீங்க ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கரும வினைப்படி பிறந்திருப்போம் அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்தா நம்ம நிறைய புராண புராணக்கதைகள்லாம் படிச்சிருக்கோம் அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள் அத்தனை கதாபாத்திரங்களும் காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில் தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு அப்போ அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா ஜென்மத்துடைய கரும வினையாக இருக்கலாம் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாமல் இருக்கவே இருக்காது அப்போ எந்த குடும்பத்தில் எந்த இடத்துல எப்படி நம்ம வ பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்தை வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம் நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிற்கிதா அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா இல்லை நம்மளுடைய கட்டங்கள் எப்படி ஒவ்வொரு ஜாதக கட்டத்தில் கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும் அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும் நம்ம குழந்தையோடைய நட்சத்திரம் எப்போ வரும் நம்ம கணவருடைய மனைவியோட இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம் பொதுவாக ஆஹ் கொஞ்ச நாள் முன்னாடியே தினமலர்லாம் வந்திருக்கு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள் அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம் ஆனால் இப்போ நம்ம பேசுறது எப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்குது எங்கே போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும் எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது எந்த விதத்தில் நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்குது அப்போ இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி நம்மளுடைய பிறப்பும் சரி இல்லைங்க மேடம் அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன் நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை தொடர்ந்து எனக்கு தடைதான் தாமதம்தான் எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்க நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுல போனவங்க செட்டில் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சு பேசுறாங்க குழந்தை பாக்கியம் இல்ல குடும்பத்துல தகராறு ஒற்றுமை இல்ல பணம் பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம் மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் மணி அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க சொல்லுவாங்களே பட்டு மெத்தையில் படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிமாங்க அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது பல சிந்தனைகள் பல எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்தில் வந்து அது நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும் அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படலை எதனால அப்படின்னு பாக்கும் பொழுது இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க ஒவ்வொரு பனிரெண்டு கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்கணத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம் இப்ப ரெண்டாம் இடம் தனம் பணத்தை கொடுக்கக்கூடியது நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொது மக்களுக்கும் சரி நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோல சொல்றோம் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்க கேளுங்க நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம் ஏன்னா இருபத்தி நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும் அதுதான் அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்டே வராங்க ஒரு ஜாதகம் பார்க்குறாங்க நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் உங்கள் வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க என்ன உழைச்சாலும் கிடைக்கல அதுக்கு தான் இது சும்மா உட்காந்துக்கிட்டு கூரை பிச்சுக்கிட்டு வருங்களா அதெல்லாம் வந்து கற்பனையில் தான் அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும் உடனே நமக்கு என்ன பொன்பொருள் மாட மாளிகை கேட்டால் உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் திடீர் பணவரவு திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசா புத்தி கனெக்டிவிட்டில் வரும் பொழுது அவங்களுக்கு அடிச்சு சிலக்கி அப்படிங்கிறத சொல்லலாம் ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும் சில ஐதீகம் இருக்கும் சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும் அப்படி இருக்கிறதுனால இப்ப இருவத்தி ஏழு நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் தான் உடைபற்ற நட்சத்திரம் சோ மகரத்திலேயும் கும்பத்திலையும் வரக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திரம் உங்களுக்கு பணமும் தனமும் வரணும் அப்படின்னா பொதுவா சொல்லுவாங்க அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் தங்கங்க அப்படிம்பாங்க அதெல்லாம் உண்மையாக உண்மைதான் பழங்காலத்தில் சொன்னதெல்லாம் உண்மை இல்லையா அது வந்து வாய்மொழி செய்தியா சொல்லிட்டு வந்துருக்காங்க ரைம்ஸ் மாதிரி சொன்னாங்களோ அதெல்லாம் இருக்கட்டும் போன இடத்துல பரணி அவிட்டனஸ்தெல்லாம் நல்லா தான் இருப்பாங்க பூர பூரநக்ஷத்திரம்னால் போகிற இடத்துல தான் செல்வ செழிப்பு கணவனுக்கும் கணவன் குடும்பத்தாருக்கும் இருக்கும் வச்சுக்கோங்களேன் இதெல்லாம் நம்ம இயற்கையிலே பார்க்கக்கூடிய அமைப்பு ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் குடும்ப பற்றுதலோடு செய்யக்கூடியவங்க குடும்பத்தோடு இருக்கணும்னு எண்ணங்கள் இருக்கும் ஆனால் உங்களுக்குலாம் நிறைய குடும்பம் வந்து அமையிறதே கஷ்டமாக போயிடும் அது நம்ம நட்சத்திர பலாபலில் நிறையா பேசுவோம் ஸோ உங்களுக்கு பணம் வேணுங்க நிறைய பொன் பொருள் சேர்க்கை வேணும் அப்படின்னா கோஷம் மங்கை அருமையான ஸ்தலம் இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்துச்சு மங்களநாதர் அப்பனுக்கு போயிட்டு அந்த சிவனுக்கு நல்ல ஒரு வேஷ்டி துண்டு வாங்கி வில்வம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த ஸ்தலத்தை நல்லா இரண்டு தடவை சுற்றி கும்பிட்டுட்டு தியானம் பண்ணிவிட்டு நிறைய பணத்தை கொடு கஷ்டத்தை நீக்கு கடனை நீக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கணும் உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அதை பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க தர்தினியம் நீங்கும் முந்திரி பருப்பு அடிக்கடி சாப்பிடுங்க முந்திரி பருப்பு முந்திரி ஸ்வீட்டு இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டுட்டே வாங்க உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் தாட் இல்லாமல் இருப்பீங்க ஏன்னா நம்ம எனர்ஜி நல்லா இருக்கணும் எப்பப்பாரு கெட்டதையோ எப்பப்பாரு நெகட்டிவோ நினச்சிட்டு இருந்துச்சுங்க அதுவாக படுவாய் ததாத்துங்கிற மாதிரி போயிடும் அந்த மாதிரி நம்ம சொல்ற விஷயங்கள் பிரபஞ்சம் மீண்டும் நமக்கு வாங்கி கொடுக்கும் அதை நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும்